இன்றைய நாளுக்கான சிந்தனை. இன்றைய காலத்தில் திருமண உறவு மிக எளிதாக முறிக்கப்படுகிற ஒன்றாக மாறிவிட்டது. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று நமது முன்னோர் சொல்வார்கள். திருமணத்தின் மாண்பினையும் புனித தன்மையையும் இது பறைசாற்றுவதாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திருமணத்திற்கு முன்பாக சேர்ந்து வாழ்வதும், பிடிக்கவில்லை என்றால் இரண்டு பேருமே திருமண பந்தத்திற்குள் நுழையாமல் சென்று விடுவதும் இந்த சமுதாய சீர்கேட்டிற்கு மிக முக்கியமான காரணமாக மாறிவிடுகிறது. மேலை நாட்டு கலாச்சாரம் திருமண பந்தத்தை புனிதமாக கருதி வரும் நமது கலாச்சாரத்தை கெடுத்துவிட்டது என்றே நாம் சொல்லலாம். இன்றைய நற்செய்தியில் இயேசு திருமணத்தின் புனிதத்தன்மையை எடுத்துரைக்கிறார். திருமணம் என்கிற உறவை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? உண்மையான திருமணத்தின் பொருள் என்ன? திருமணம் எந்த அளவுக்கு கடவுளின் திட்டத்தின்படி நடக்கக்கூடிய மாபெரும் நிகழ்வாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக சொல்கிறார். திருமணம் என்பது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது அல்ல, அது புனிதம் சம்பந்தப்பட்டது, அது ஆன்மா தொடர்பானது. இரண்டு பேரின் வழியாக கடவுள் இந்த உலகத்திற்கு ஆசீர்வாதத்தை பொழிகிற நிகழ்வுதான் திருமணம். அதன் மகிமை காக்கப்பட வேண்டும், அதன் புனிதம் போற்றப்பட வேண்டும். திருமணத்தை 7 அருட்சாதனங்களுள் ஒன்றாக திருச்சபை நமக்கு தந்திருக்கிறது. குறிப்பாக இந்த திருமண உறவை, அதன் புனிதத்தன்மையை கிறிஸ்தவர்கள் காக்க வேண்டும். ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதனையே வருங்கால தலைமுறையினருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும்.